ஹாய் ஹலோ வணக்கம். ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய மாதிரி ஒரு முட்டை குழம்புன்னு செய்ய போகிறேன். இடியப்பத்துக்கு தான் இன்றைக்கி இந்த முட்டை குழம்பு நான் செய்ய போகிறேன். இடியப்பத்துக்கு நல்ல சூப்பராக இருக்கும் உடைச்சி விட்ட முட்டை குழம்பு. அதுக்கு வந்து ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விடுங்கோ. எண்ணெய் கொதிச்சு வந்த பிறகு பெருஞ்சீரகம் போடுங்கோ. பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பிரியாணியில் பிரிஞ்சியில் அதையும் போடுங்கோ. போட்டுட்டு ஒரு வெங்காயம் உள்ளி போடுங்க. வெங்காயத்துக்கு மேலே கொஞ்சம் உள்ளியை போட்டு வதக்கினீங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். ஒரு 6-7 பல் உள்ளியும் போடுங்க. உள்ளியும் போட்டு சாலையை வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நின்று நிட்டாக வெட்டி போட்டு வதக்குங்கோ. எண்ணெய் வெங்காயத்தையும் வதங்கின பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவில் வெந்தயத்தோட சேர்த்து உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த வெங்காயம் கெதியாக வதங்கும். உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இன்றைக்கி இந்த கறி மிளகாய் பாவிக்க போகிறேன். இந்த முட்டை குழம்புக்கு பச்சி மிளகாய், லோங் கிரீன் சில்லின்னு சொல்லுவேன், இந்த மிளகாய் பாவிக்க போகிறேன். இதை வந்து இப்படி வட்டம் வட்டமாகவோ சரிச்சு சரிச்சாவோ எப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பமான மாதிரி வெட்டுங்கோ. வெட்டி போட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குங்கோ. உங்களுக்கு இந்த மிளகாய் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, இது போடாமையும் செய்யலாம். போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்கோ. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு தக்காளி பழம் 3 தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிட்டு போடுங்க. நல்லா மசிச்சு வதக்கக்கூடாது. தக்காளி பழத்தை கொஞ்சம் முழுசு முழுசாகவும் இருக்கணும். அப்போ நல்லா இருக்கும் இந்த குழம்புக்கு. தக்காளி பழத்தையும் போட்டு நல்ல வடிவாக ஒருக்க வதக்கி விடுங்க. இந்த முட்டை குழம்பு வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் இடியப்பத்துக்கு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டியாகவும் கொஞ்சம் திக்காக செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் தண்ணியை குறைச்சி விட்டீங்கன்னா சரி. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சளும் போட்டுட்டு உரைப்பு கேட்ட அளவுக்கு மிளகாத்தூள் போடணும். நான் வந்து ஜஃப்னா கறி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட போடுறேன். உங்களோட உரைப்பு கேட்ட அளவுக்கு நீங்கள் போடுங்கோ. போட்டுட்டு அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்கோ. சரியான சிம்பிளான நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்க இந்த முட்டை குழம்பு. இப்போ வந்து நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி, நான் ஓரளவுக்கு என் குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி விடுறேன். விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு ஒரு 2-3 பச்சை மிளகாயம் வெட்டி போட்டு மேலால் போடுங்க. பச்சை மிளகாயம் போட்டுட்டு நல்லா இப்போ வந்து நான் விட்ட தக்காளி பழம், நீங்கள் போடுற தக்காளி பழம் வந்து புளிப்பு குறைவான்னு சொன்னால் கொஞ்சம் பழ புளியும் நீங்கள் விடலாம். புளிப்பு உங்கள் தக்காளி பழம் போடுற தக்காளி நல்ல புளியாக இருந்தால் விட தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் புளி குறைய வேண்டபடியாக அந்த புளியும் விட்டுட்டு ஒரு கொதி வந்தால் பிறகு தேங்காய் பால், நல்லா கட்டி தேங்காய் பால், முதல் தேங்காய் பால்னு சொல்கிற அதையும் விடுங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்தால் பிறகு முட்டை, உங்களுக்கு இந்த குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு முட்டையை வந்து இப்படி உடைச்சி போட்டு ஒவ்வொண்டா ஒண்டா விடுங்க. நான் ஒரு 7-8 முட்டையை கிட்ட இந்த குழம்புக்கு விடுறேன்.
உங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி சட்டிக்கு சட்டியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி நல்ல முட்டையை ஒன்றண்டா உடைச்சி உடைச்சி இப்படி விட்டுட்டு மூடி விடுங்க. மூடி போட்டு 2-3 நிமிஷம் நல்லா ஹார்டாக முட்டையை வேக விடாமல் ஓரளவுக்கு வேக விட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கன நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா முட்டை கொஞ்சம் ஹார்டாயிரும், அது டேஸ்ட் இருக்காது. 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு முட்டை சாடியாக ஒரு வேகி வந்த பிறகு இறக்கைக்க பெருஞ்சீரகத்தூள், நான் சாடியாக பெருஞ்சீரகத்தை வறுத்து போட்டு பவுடர் ஆக்கிட்டு போடுறேன். போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னு சொன்னால் சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பத்துக்கு தான் சொல்லி வேலையில் சோறு, புட்டு, அப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ஆனால் இடியப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நான் தண்ணி மாதிரி இந்த குழம்பு வச்சுருக்கிறேன். செய்து பாருங்கோ. நன்றி.